அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் அண்ட் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து onion pakoda recipe தான் செய்ய போகிறோம். நல்ல கிறிஸ்பியான நல்ல டேஸ்டான கடையில் விற்கிற மாதிரியே நல்ல க்ரன்ச்சியான onion pakoda வீட்லேயே எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இப்போது நாலு ஆனியன் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஆனியன் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி நாம் வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம கையாலேயே நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே வந்து தனித்தனியாக வந்து ஸ்ட்ரிப் ஸ்ட்ரிப்ஸாக வர மாதிரி நாம் வந்து இதை பிரித்து விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விடுங்க ஆனியனு. இப்போ இதில் வந்து நான் க்ரஷ் பண்ண பூண்டு வந்து நசுக்கின பூண்டு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு ரெண்டு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கிறேன் இந்த ஆனியனில். இப்போ இதில் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் நான் வந்து தேவை தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கால் ஸ்பூன் அளவு சாட் மசாலா, இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இது ட்ரையாக ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நான் வந்து ஒரு கப் அளவு கடலை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அரை கப் அளவு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப் கடலை மாவுக்கு அரை கப் அரிசி மாவு ஆட் பண்ணிட்டு இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனியனில் இது நல்லா ஃபஸ்ட்டு ட்ரையாக நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா ட்ரையாக மிக்ஸ் பண்ணிவிட்டு உதிரி உதிரியாக வந்துருச்சு. இப்போ இதில் சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து லைட் லைட்டாக போட்டு தெளித்து விட்டுடலாம். தெளித்து இந்த மாதிரி கொஞ்சமாக லேசாக இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணாதீங்க, சும்மா லைட்டாக தெளித்து தெளித்து பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நல்லா ஹார்டாக இருக்கணும், மாவு வந்து ஹார்டாக இருக்கணும். இப்போ ஆயில் சூடு பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டே ஒரு பேட்ச் வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். இப்போ இது வந்து செகண்ட் பேட்ச் நான் ஆட் பண்ணுறேன். இப்போ மாவுலேருந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி கிள்ளி போடுங்க மாவில். நல்லா சாரி ஆயில் நல்லா சூடான ஆயிலில் இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி போடுங்க மாவு. ஆயில் வந்து நல்லா சூடாயிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகணும். இது அப்படியே ஃப்ரை ஆகணும். நல்லா திருப்பி போட்டு நல்லா கலர் வந்து கோல்டன் கலரில் ஆகுற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணுங்க.
பாருங்க, இப்போ எடுத்தாச்சு. பாருங்க, எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு இல்லையா? கலர் சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ இது எடுத்துக்கலாம். நான் வந்து ஃப்ரை பண்ணும் போதே என் ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாரு. சூடா சூடா நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்தாரு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இப்போ வந்து இன்னொரு வாட்டி நான் வந்து போட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி எடுத்து இதே மாதிரி கிள்ளி கிள்ளி நீங்கள் ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு நீங்கள் இது சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. டீ கூட நீங்கள் சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் நீங்கள் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. நல்லா சூப்பரான டேஸ்டியான ஆனியன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த பக்கோடா வச்சு நான் வந்து இன்னொரு ரெசிபி செஞ்சுருக்கேன். அது வந்து இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.